ஒரு சொல்லாக இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் அதற்கு ஒரு அது ஒரு சாதாரண சொல்லு என்று எடுக்க இயலாது. வேர்ச்சு என்ற சொல் பைபிளிலே வருகின்ற மிக முக்கியமானது, நியூ டெஸ்டமெண்டிலே வருகின்ற மாரல் எக்ஸலன்ஸை குறிக்கின்ற ஒரு முக்கியமான சொல்லு. அடுத்தது ஒருவோட நான் நிப்பாட்டுகிறேன், நேரம் காணாதபடியால் அடுத்ததை நிப்பாட்ட சொல்லுங்க. ஆ இந்த அரண் என்பதற்கு இவர் வந்து ஓகே அரணுக்கு போவோம். ஆ இந்த இந்த அரண், ஆனால் இந்த அரண் என்பதை தீட்சிதர் வந்து தர்ம என்று மொழிபெயர்க்கிறார். அறன் வலியுறுத்தல் என்ற அதிகாரத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் அதிலே வந்து ஆன் தர்ம என்றுதான் அவர் அதை மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த வேர்ச்சு என்பதை அறத்துப்பாலிலே தர்ம என்கிறார். ஆனால் பொருட்பாலில் வரும் பொழுது அதை ரைச்சியஸ்னஸ் என்று மொழிபெயர்க்கின்றார். ஆனால் இவர் கன்சிஸ்டண்டாக வேர்ச்சு என்று மொழிபெயர்ப்பதை காண்கிறோம். அப்போ வேர்ச்சு வந்து ஒரு பிப்ளிக்கல் டேர்ம் என்பதை நாங்கள் நினைவில் வைத்திருக்க வேண்டும். அடுத்த எடுத்துக்காட்டை நான் நிப்பாட்டுகிறேன். அடுத்த ஸ்லைடு போங்க. இது ஒரு முக்கியமானது. இந்த இதிலே வந்து ரேஸ் என்ற சொல்லை அவர் மேற்பிறந்தார், மேற்பிறந்தார் என்பது அது வந்து noble, though noble be their race என்றது. உயர்குடி பிறந்ததுக்கு அவர் நோபல் என்ற சொல்லும் அந்த குடி என்பதற்கு மே மேற்பிறந்தார் குடி என்பதற்கு அவர் இங்கே குடி என்ற சொல் வரவில்லை, மேற்பிறந்தார் ரேஸ் என்ற சொல்லை அவர் பயன்படுத்தியவர். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே இந்த சொல் வந்து ஐரோப்பியர் ஐரோப்பிய என்ன சொல்றது ஐரோப்பிய அறிவார்ந்த சூழலிலே அதிகம் பயன்படுத்தப்பட்டது. ஒருவர் அந்த இந்த இந்த சொல்லை பயன்படுத்துவதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால் இந்த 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 அதாவது இந்த வேறுபாடு ரேஸ் ரேஷியல் டிஃபரன்ஸ் அது வந்து ஒரு இயல்பான ஒரு வேறுபாடு, இயல்பான வேறுபாடு. அந்த வர்ண வேறுபாடு இயல்பு என்று சொல்வார்கள், அதுபோல ஒரு இயல்பான ஒரு வேறுபாடு. அத்தகைய அந்த வேறுபாட்டை குறிக்கின்ற சொல்லை அவர் ரேஸ் என்ற சொல்லை அவர் இங்கே பயன்படுத்தி இருப்பது அது அது பொருத்தமல்ல என்று சொல்லி நான் என்னுடைய ஆர்குமெண்ட் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். நான் வந்து என்னுடைய பேச்சை நிறுத்தி கொள்கிறேன்.